அண்மையில் புனேவில் நடைபெற்ற ஆசிய கோ ஜூரியோ கராத்தே போட்டியில் கலந்து கோவையைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் சர்வதேச போட்டிகளுக்கு தேர்வாகினர். இந்நிலையில் ஏழாவது உலக கோஜ்ரியோ கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டி ஐரோப்பா நாடான ஆஸ்திரிய நாட்டில் கடந்த நான்காம் தேதி நடைபெற்றது. உலகம் முழுவதும் சுமார் இருபத்தி ஆறு நாடுகளில் இருந்தும் ஆயிரத்தி இருநூறு போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். இதில் இந்திய அணி சார்பாக கோவையைச் சேர்ந்த ஆறு பேர் கலந்து கொண்டனர். கட்டா, குமித்தே, குழு என வயது மற்றும் எடை பிரிவுகளில் நடைபெற்ற போட்டிகளில் கோவையைச் சேர்ந்த மகா கௌரி என்ற மாணவி உட்பட கைலாஸ், சுனில், தர்ணீஷ், நந்தகுமார், ஆகாஷ் ஆறு பேரும் அந்தந்த போட்டிகளில் வெண்கல பதக்கங்களை பெற்று அசத்தியுள்ளனர். இதேபோல கோவையிலிருந்து சென்ற ஷிகான் பிரமோஷ் மற்றும் பார்த்திபன் ஆகியோர் ஆஸ்திரியாவில் நடத்தப்பட்ட உலக கோஜ்ரியோ கராத்தே கூட்டமைப்பு நடுவர் தேர்வில் வெற்றி பெற்று உலக அதிகாரிகளாக பதவி உயர்வு பெற்றுள்ளனர். இந்நிலையில் உலக அளவில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்று கோவை திரும்பிய வீரர் வீராங்கனைகள் மற்றும் உடன் சென்ற அதிகாரிகளுக்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் பல்வேறு அரசியல் கட்சியினர், பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டு தமிழகத்திற்கு பெருமை சேர்ந்த வீரர் வீராங்கனைகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
பார்த்தீங்கன்னா வணக்கம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஸோ இந்தியா சார்பில் ஸோ வேர்ல்டு கோஜிரியோ ஃபெடரேஷனுடைய வேர்ல்டு மேட்ச், ஸோ ஆஸ்திரேலியா நடைபெற்ற வேர்ல்டு மேட்ச்சில் இந்தியாவிலேருந்து மொத்தம் இருபது பேர் கலந்துருந்தோம். அதில் கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு மொத்தம் எட்டு பேர். அதில் பார்த்தீங்கன்னா ஆறு பிளேயர்ஸ், ரெண்டு ரெஃப்ரீஸ்க்காக நாங்கள் ரெண்டு பேரும் ஸோ சென்சை பார்த்திபன் சென்சாயும் ஜஸ்ட் my promotion நானும் ரெஃப்ரி இதில் போய் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண ஆறு பேருமே வந்து நல்ல ஒரு இப்போ அங்கே ஒரு டஃப்பாக தான் இருந்துச்சு. யூரோப்பியனோட மேட்ச் ஃபுல்லாகவே யூரோப்பியன் டாமினேட் தான் ஜாஸ்தியாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் அதையும் ஓவர் கம் பண்ணி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா நம்மளை பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிரான்ஸ் மெடல் அடிச்சிருக்காங்க. ஸோ அது இந்தியாவுடைய பெருமை சேர்த்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேத்துக்கு ப்ரொமோஷன் எனக்கும் ஸோ பார்த்திபன் சென்சை அவருக்கும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய ரெஃப்ரி எக்ஸாம் இருந்துச்சு. அதில் ப்ராக்டிகல் எக்ஸாம், இந்த தியரி எக்ஸாம் இருந்துச்சு. அதில் முடிச்சு ரெண்டு பேருமே அந்த ரெஃப்ரியை செலெக்ஷன் ஆயிருக்கோம். ஸோ இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேர் தான் டோட்டலாக ரெஃப்ரி இதுக்கே வந்து செலெக்ஷன் போயிருந்தோம். அவ்வளோ மூணு பேர் தான் எலிஜிபிள் இருந்துச்சு. அந்த மூணு பேத்துக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு பேத்துக்கு இப்போ செலெக்ஷன் வாங்கியிருக்கோம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா பிளேயர்ஸுக்கும் வந்து எல்லாருமே பிரான்ஸ் மெடல் அடிச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு கோஜி ஃபெடரேஷன் சார்பாகவும், so world Goju federation plus union Goju federation சார்பாக அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
பேர் மகாகௌரி. நான் ரூபி ஸ்கூலில் படிக்கிறேன், டுவெல்த் ஸ்டாண்டர்ட். நான் நைன் இயர்ஸாக கராத்தே ஃபீல்டில் இருக்கேன். நாங்கள் இதுக்காக ரொம்ப ஒர்க் அவுட்லாம் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஸ்டேஜாக நாங்கள் வின் பண்ணிட்டு வந்திருக்கோம். அஹ் இந்த வேர்ல்டில் வந்துட்டு ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு நாங்கள் கோல்டு அடிப்போம் எல்லாருமே.
எங்கே போனீங்க? எந்த மாதிரி
ஆஸ் ஆஸ்திரியா போயிருந்தோம். கராத்தே கராத்தே மேட்ச்சு. அதில் வந்துட்டு டுவெண்ட்டி சிக்ஸ் கண்ட்ரீஸ், அப்புறம் இந்தியாவிலேருந்து டுவெண்ட்டி மெம்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம். அதில் கோயம்புத்தூர் வந்துட்டு ஆ- ஆறு பேர். அதில் எல்லாருமே மெடல் ப்ரைஸ் பண்ணோம். நெக்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் கோல்டு அடிப்போம். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நேஷனல் கோஜுரியோ கராத்தே டூ அசோசியேஷன் சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த வருஷத்துக்கான உலக கோஜுரி கராத்தே போட்டி வந்து ஆஸ்திரியா ஃபுல்ஃபீல்டில் வந்துட்டு இந்த இந்த போட்டி நடைபெற்றது. இதில் பார்த்தீங்கன்னா நேஷனல் கோஜுரி டீம் சார்பில் நாங்கள் மொத்தமாக இந்தியாவிலேருந்து ஒரு இருபது பேர் பார்ட்டிசிபேட் பண்ணோம். அதில் குறிப்பாக சொல்லணும்னா கோயம்புத்தூர்லேருந்து ஆறு மாணவ மாணவிகள் வந்து இதில் போட்டியில் பங்கெடுத்தாங்க. ஆறு பேருமே பல்வேறு பிரிவு, மூணு பிரிவில் வந்து அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. கத்தான்னு சொல்லக்கூடிய தனிநபர், அப்புறம் குழு போட்டி, அதுவும் இல்லாமல் குமுத்தேங் சொல்லக்கூடிய ஃபைட்டிங் இதுலேயும் கலந்துக்கிட்டாங்க. எல்லா ஈவெண்ட்ஸ்லையும் கலந்துக்கிட்டாங்க. இதை வேர்ல்டு கோஜுரி ஃபெடரேஷன் நடத்தினது பார்த்தீங்கன்னா இருபத்தாறு கண்ட்ரி மொத்தமாக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஆயிரத்தி இரநூறு பார்ட்டிசிபேஷன் அதில் இருந்தாங்க. நம்மளோட நேஷனல் சார்பில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து நாங்கள் ஆறு பேரும், அதே மாதிரி மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் அண்ட் பெங்களூர் இதிலிருந்து வந்த குழந்தைங்களையும் சேர்த்து மொத்தமாக நாங்கள் இருபது பேர் அதில் பிளேயர்ஸாக இருந்தோம். அஃபிஷியல்ஸ் நாங்கள் ஒரு மூணு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணோம். கோயம்புத்தூர்லேருந்து மைசெல்ஃப் அண்ட் ப்ரமோஷன் நாங்கள் ரெண்டு பேர் பண்ணோம். அது இல்லாமல் பெங்களூர்லேருந்து ஒரு அஃபிஷியல்ஸ் அவங்களும் பண்ணோம். இவங்க எல்லாருமே வந்துட்டு உலக கராத்தே அரங்கத்தோடைய நடுவராக தேர்வுப்பட்டிருக்கும் இந்த நேரத்தில். அதே மாதிரி இங்கே எங்கள் மாணவர்கள் பங்கெடுத்த பயிற்சி பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்க எல்லாருமே வந்துட்டு பிரான்ஸ் மெடல் மற்றும் ஃபிஃப்த் ரேங்க் இந்த பொசிஷன் வந்திருக்காங்க. இதில் வந்து third rank, fourth rank, fifth rank வந்திருக்க வந்து ரொம்ப எங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இந்த பதிமூணு வருஷம் கேப்புக்கு அப்புறம் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த வேர்ல்டு மேட்ச் வந்து இப்போ கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் நாங்கள் எங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிது. அதே மாதிரி எங்கள் நேஷனல் ஃபெடரேஷனோட பிரசிடென்ட் சென்சை தீரஜ் பவர் அவங்க தலைமையில் தான் இது வந்து நாங்கள் எங்கள் டீம் இங்கேருந்து போயிருந்தோம். அவங்க வந்து மும்பையில் வந்து வரும்போது நாங்கள் எல்லாம் ஒன்றா வந்திருந்தோம். அவங்க மும்பையில் அவங்க லேண்ட் ஆகினாங்க, நாங்கள் இங்கே கோயம்புத்தூர் வந்திருக்கோம். அதே மாதிரி இது அடுத்தது நடக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் ஏசியன் லெவலும், அதை தொடர்ந்து இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு மேட்ச் வந்து இந்தியாவில் நடக்க போகுது. ஸோ அதனால் அது வந்து நம்ம இந்தியன் பிளேயர்ஸ்க்கும் நம்ம கோயம்புத்தூர் பிளேயர்ஸ்க்கும் இது ஒரு ரொம்ப ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.